அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் பதிமூன்று முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
Theni மாவட்டம் கடமலைக்குண்டு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட வண்ணாத்திப்பாறை மலையாளி கம்பெனி காட்டிற்கு பின்னால் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பனை செய்யப்படுவதாக கடமலைக்குண்டு காவல் நிலையத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் கடமலைக்குண்டு போலீசார் கிராம நிர்வாக அலுவலர் ரகுவுடன் சம்பவ இடத்திற்கு சென்ற நிலையில் அங்கு ஒருவர் கள்ளச்சாராயம் காய்ச்சி கொண்டிருந்ததை கண்டறிந்தனர். போலீசாரை கண்டதும் தப்பிச் செல்ல முயன்றபோது அவரை பிடித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். பிடிபட்ட நபர் பாலூத்து பகுதியைச் சேர்ந்த குமரேசன் என்பதும் அவர் தொடர்ந்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அப்பகுதியில் உள்ள கூலி தொழிலாளர்களுக்கு விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. அவர் விற்பனைக்காக காய்ச்சி தயார் நிலையில் வைத்திருந்த நாற்பது லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக அடுப்பு, பானை, பாத்திரங்கள் மற்றும் கள்ளச்சாராயம் காய்ச்ச தேவைப்படும் மூலப்பொருட்கள் என அனைத்தையும் அப்பகுதியில் மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதையடுத்து கடமலைக்குண்டு போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடமலைக்குண்டு வருசநாடு பகுதிகளில் சட்டவிரோதமாக இதுபோல கள்ளச்சாராயம் காய்ச்சுவது மற்றும் கஞ்சா விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதேபோல திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கள்ளச்சாராய விற்பனை இருப்பதை Chanakyaa செய்தியாக வெளியிட்டு இருந்தது. ஏற்கனவே கள்ளச்சாராயம் சாவுகள் தமிழகத்தை உலுக்கிய நிலையில் மீண்டும் கள்ளச்சாராய விற்பனை நடந்து வருவது அதிர்ச்சியை அளிக்கிறது.